பர்டிகுலராக நவராத்திரி அப்படின்னு நம்ம எல்லாரும் காமனாக கொண்டாடுறது புரட்டாசி மாதத்தில் ஒரு அமாவாசையிலேருந்து வரக்கூடிய 9 நாளில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு உற்சவம். இது மாதிரி இந்த அம்பாளுடைய உபாசகர்கள்லாம் 4 நவராத்திரி கொண்டாடுவாங்க. எப்படி இந்த 12 மாதத்தில் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரும் அந்த நவராத்திரி, அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு அம்பாள் ஆர் வைபவமான விஷயங்கள், கல்யாணமான விஷயங்கள், நல்ல சுகமான விஷயங்கள், இப்படி எதை எடுத்தாலும் இந்த நவராத்திரி விசேஷமே தான். இந்த பர்டிகுலர் புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரியில் என்ன விசேஷம் அப்படின்னா, யார் ஒருத்தர் இந்த நவராத்திரி 9 நாளையும் அழகாக தனக்கு வேணுங்கிறத அம்பாளிடத்துல கேட்டு அடையக்கூடிய பூஜையையோ உபாசனையோ தியானத்தையோ செஞ்சால் 10வது நாளான தசமி அன்று விஜயதசமின்னு பேரு. தன் வேலையில் வெற்றிகள் கைகூடும்.